ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜூலை 1 மாதத்தினுடைய முதல் நாள். நீங்க சும்மா இருக்கும்போது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் வெறும் 3 முறை மறக்காம சொல்லிடுங்க. நாளைய தினம் இதை கண்டிப்பா நீங்க சொல்லி பாருங்க. நீங்களே போதும் போதும்ன்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அசுர வேகத்துல செல்வம் உங்களை தேடி வரப்போகிறது. இந்த நாள், அதாவது நாளை மாதத்தினுடைய முதல் நாள் ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. முக்கியமா நாளைக்கு முதல் நாள் ஆரம்பிக்கும் பொழுதே மைத்ரேய முகூர்த்தம் உண்டாகிறது. இந்த நாளில் நம்ம எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும், கடன் தீராத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய விஷயம் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே மைத்ரேய முகூர்த்தத்துல நம்ம என்ன செய்யணுன்றதை நம்ம வீடியோ பதிவு போட்டிருக்கோம். ஆனா அதையும் தாண்டி மைத்ரேய முகூர்த்தம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் அமைவதால் அனைவராலும் அந்த நேரத்தில் சரியான ஒரு விஷயத்தை செய்து முடிக்க முடியாது. அவர்கள் அனைவருமே தாராளமா நீங்க நாளைக்கு இரவு முடிவதற்கு முன்பாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சும்மா இருக்கும்போது ஒரு 3 முறை சொன்னாலே போதும். நீங்க சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாலேயே உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் கடகடன்னு உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தேடி வரும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து இதை விடுபடுவதற்கு முழுமையான ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நாளை தினம் உங்களுடைய வீட்டுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இதை சொல்வது மூலியமா மட்டுமே பல கோடிகளில் கூட செல்வம் வரப்போகுதுன்றத உறுதியா சொல்ல முடியும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சிருக்கக்கூடிய கர்ம வினைகளை வைத்து அது மாற்றங்கள் சீக்கிரமாகவும் கொஞ்சம் தாமதமாகவும் நிகழும். ஆனா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த, இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்வது மூலியமா இது நாள் வரைக்கும் பட்ட அனைத்து வகையான கஷ்டங்களிலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் விடுபடுவதற்கு இதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றமாகவும் நன்மையாகவும் உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது. அதற்கு நீங்க சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் இதுதான். அது நாளைய தினம் நீங்கள் உங்களுடைய வீட்டு கதவை திறக்கும் போது சொல்லலாம், அல்லது நாளை தினம் இரவு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் சொல்லலாம். எப்போ சொன்னாலும் சரி இது பலன் கொடுக்குங்க. இது எந்த நாளில் வேணாலும் சொல்லலாம். ஆனால் நாளைக்கு முதல் நாள் தொடக்கமாக இருப்பதனால அன்றைய தினம் நீங்கள் சொல்லுவது இன்னும் கூடிய விரைவிலான உங்களுடைய வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்தும். முக்கியமா சொல்லணும்னா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க நாளைக்கு சொல்வது மூலியமா இது நாள் வரைக்கும் பட்ட அனைத்து வகையான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு இது ஒரு முதல் அடியாகவும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு நன்மைகளை ஏற்படுத்துவதற்கும் இதுதான் முக்கிய காரணமாக அமையப் போகிறது. அதற்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம், நாளை தினம் தொடங்கியிருக்கின்ற இந்த ஜூலை 1ஆம் தேதியோடைய முதல் நாளுக்கு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் வெறும் 3 முறை சொல்லுங்க போதும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு செல்வம் உங்களுடைய வீட்டை தேடி வரப்போகுது. நாளை தினம் நீங்கள் எப்ப வேணாலும் சொல்லலாம் இந்த ஒரு மந்திரத்தை. ஒரு சில மந்திரங்கள் நம்மளை உச்சரிக்கும் அப்படின்னாலே சீக்கிரமா அதிகாலை பிரம்மமுகூர்த்த நேரத்தில் தான் சொல்லணும், மற்ற நேரங்களை சொல்லக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஆனா இந்த ஒரு மந்திரத்தை நாளைய தினம் நீங்கள் இரவு 12 மணி வரைக்கும் கூட எப்ப வேணாலும் சொல்லலாம். அதுக்கு அடுத்த நாள் கூட நீங்கள் சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஒரு சில மந்திரங்கள் உச்சரிக்கும் போதுதான் அதற்கான நேரங்கள் காலங்கள்னு எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது சுத்தமா இருக்கணும்ன்றது அவசியம். ஆனா அசைவ உணவு சாப்பிடாம இருக்க பாருங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தினத்துல தீட்டு போன்ற பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களும் சொல்ல வேணாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் இந்த ஜூலையுடைய முதல் நாள் அன்னைக்கு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். இன்று ஜூன் 30 முடிவடைகிறது, நாளைக்கு 1ஆம் தேதி தொடங்குகிறது. நாளைய தினம் நீங்கள் இதை செய்வது மூலியமா மிகப்பெரிய அளவில் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நிகழ்வதை உறுதியாக கண்டிப்பாக சொல்ல முடியும். அத்துடன் உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் நாள் உங்களுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிச்சுன்ற போது சரியான முறையில் அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இங்க வாய்ப்பு கிடைத்து பயன்படுத்தாத நபர்கள் தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறச்ச அதை நீங்க சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா இது நன்மையும் மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நீங்க சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்னவென்று பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து வகையான தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நம்ம சொல்ல வரும்பொழுது அதை நீங்கள் தவற விட்டுட்டேங்கிற போது நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் மூலியமாகவும் இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய தவறுகள் மூலியமாகவும் பிரச்சனைகள் தான் வரப்போகுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு முழுமைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. உங்களால் முடிந்தால் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்ற பட்சத்தில் மட்டும் இந்த ஒரு பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டு குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் இந்த ஒரு மந்திரத்தை நாளை தினம் சொல்ல சொல்லுங்க. ஒவ்வொரு நபர்களும் நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இவர்கள் தான் சொல்லணும், இவர்கள் சொல்லக்கூடாதுன்னா கிடையாது. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுக்கு முடிந்தால் தாராளமா மற்றவங்களுக்கும் சொல்லி அவங்களையும் சொல்ல சொல்லுங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையிலும் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நன்மைகளை தான் ஏற்படுத்துமே தவிர எந்த ஒரு காரணத்திலும் எந்த ஒரு நொடியிலும் எதற்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில கெட்டதையோ இல்லை தவறான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்குமானா கண்டிப்பான முறையில் கிடையவே கிடையாது. அதனால எந்த ஒரு குழப்பமும் இல்லாமலும் முழுமையான நம்பிக்கையோடு நீங்களும் அவர்களும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்வது நன்மைகளை தான் ஏற்படுத்தும். நாளை தினம் காலை, மதியம், இரவுன்னு எந்த நேரத்தினாலும் நீங்க சொல்லலாம். இதுதான் நேரம் அப்படின்றது கிடையாது. அதனால முழுமையான மனசோட சொல்லுங்க. முக்கியமா இது உங்களுடைய வீட்டில் வச்சுதான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வெளி ஊர்களுக்கு போயிருக்கீங்க, வேலைக்கு இருக்கீங்க, அங்க வச்சு இதை பாக்கீங்க, தாராளமா நீ தினம் சொல்லலாமான்றா கண்டிப்பா நீங்க இந்த சொல்லலாம் சொல்லலாம். இந்த ஜூலை உங்களுக்கான வாய்ப்பாக அமைய போகிறது. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் மாதம் முழுவதும் செல்வ பிரச்சனை இல்லாமலே பார்த்துக்கொள்ளும். உங்களுடைய வாழ்க்கையில இனி வருகின்ற காலங்களிலும் செல்வ பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய வீட்டை தேடி செல்வம் வருவதற்கும் அசுர வேகத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நீங்களே போதுன்ற அளவுக்கு செல்வம் வருவதற்கு இந்த ஒரு மந்திரத்தை நாளைக்கு நீங்க சொல்ல பாருங்க. சரி, இப்போ நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். இதை நீங்க சரியா 3 முறை உச்சரிச்சா போதும். அதற்கு மேல சொல்ல விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் தாராளமா சொல்லலாம். அதாவது ஒரு சில மந்திரங்கள் உச்சரிக்கும் போது இப்படித்தான் சொல்லணும், இவ்வளவு நேரம் தான் சொல்லணும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஒவ்வொரு மந்திரமும் பல மணி நேரம் பல தடவைகள் உச்சரிப்பது அவங்களுடைய விருப்பம் தான். ஆனா நிறைய நபர்களுக்கு நேரம் கிடைக்காதனால ஒரு 3 முறையாவது சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நீங்க சும்மா இருக்கிற நேரத்துல உங்களுடைய வீட்லயோ இல்லை வேலை பார்க்குற இடங்களையோ எங்க இருந்தாலும் சரி இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு மந்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ராகு கேது காதங்கள் இல்லாத தவிர்த்துட்டு யமகண்டத்துல தவிர்த்துட்டு மற்ற நேரங்களை நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். ஓ கம் குபேர நமயே நமக.
ஓம் கம் குபேர நமய நமக. ஓம் கம் குபேரனாய நமக. இந்த ஒரு வார்த்தையை தான் நீங்க சொல்ல போறீங்க. அதுவும் 3 முறை சொன்னா போதும். ஓம் கம் குபேர நமய நமக. இதை மட்டும் நீங்க நாளைக்கு தினமும் சொல்றதை விட நாளை ஒரு நாளாவது சொல்ல பாருங்க. அதுவும் நீங்க சும்மா இருக்க நேரமா பார்த்து கூட சொன்னாலும் போதும். இதை எத்தனை மணிக்கு எப்ப வேணாலும் சொல்லலாம். அதனால இதுக்குன்னு குறிப்பிட்ட நேரங்கள் கிடையாது. அதனால உங்களுடைய விருப்பம் தான். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவும் மனசாரவும் வேண்டிட்டு நீங்க இந்த ஒரு விஷயத்த சொல்ல பாருங்க. கண்டிப்பா நாளைய தினம் நீங்கள் மந்திரங்கள் உச்சரிப்பது மூலியமா மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் தேடி வரும். நீங்க குபேர பகவானை நினைச்சு நாளைய தினம் சொல்றது மூலியமா இந்த மாதம் முழுக்க செல்வ பிரச்சனை இல்லாமல் கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழ முடியும். அதற்காகவாவது நீங்க நாளைக்கு பயன்படுத்த பாருங்க. கண்டிப்பா இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்வது மூலியமா இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள், செல்வ பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட்டு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தேடி வரப்போகுது. இனி நீங்க எப்பவுமே செல்வ பிரச்சனையில தவிக்க மாட்டீங்க. செல்வ பிரச்சனைன்றது உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் இனி இல்லாமல் இருப்பதற்காகவாவது நீங்க நாளைக்கு இந்த ஒரு மந்திரத்தை ஜூலையோடைய முதல் நாள் அன்னைக்கு சொல்ல பாருங்க. கண்டிப்பா இது நன்மைகளை தான் ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் எந்த ஒரு நபர்களுக்கும் எப்பவும் மந்திரங்கள் ஜெபிச்சு கெட்டது நடந்திருக்குன்னு யாரும் சொல்லதும் கிடையாது. அப்படி நடந்த விஷயமோ ஒரு விஷயமும் இல்லை. அதனால உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கலினாலும் ஆனா கெட்டது நடக்காதுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க தாராளமா சொல்லுங்க. நீங்க மட்டும்தான் சொல்லணும் அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கும் மற்றவங்களுக்கும் சொல்லி அவர்களையும் சொல்ல சொல்லுங்க. கண்டிப்பா அவர்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் மாற்றத்தை பார்த்து நன்மைகள் ஏற்படும், நல்லது நடக்கும். முழுமையான மனசோட நாளைக்கு சொல்லி பாருங்க. கண்டிப்பா வாழ்க்கை மாறட்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.